கோவையின் போக்குவரத்து நெரிசலை சமாளிக்க காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டுக்கு மாற்றாக வெள்ளலூரில் பஸ் ஸ்டாண்டு கட்டும் பணிகள் நடக்கிறது. நூற்று அறுபத்தி எட்டு கோடி மதிப்பில் கடந்த ஆட்சியில் தொடங்கப்பட்ட வெள்ளலூர் பஸ் ஸ்டாண்டு திட்டத்தில் ஐம்பது சதவிகித பணிகள் முடிந்துள்ளது. இதுவரை நாற்பது கோடி செலவிடப்பட்டுள்ளது. பஸ் ஸ்டாண்டு கட்டிடம் மட்டுமே கட்டப்பட்டுள்ளது. திமுக ஆட்சி அமைந்த பிறகு கட்டுமான பணிகள் கிடப்பில் போடப்பட்டது. இதுகுறித்து அப்போதே சட்டசபையில் அதிமுகவினர் கேள்வி எழுப்பினர். பஸ் ஸ்டாண்டுக்கு இணைப்பு ரோடுகள் சரியாக இல்லை. திருச்சி ரோடு அகலப்படுத்தப்பட வேண்டும். அப்போதுதான் வெள்ளலூர் பஸ் ஸ்டாண்டு கட்டுமான பணிகள் முடிக்கப்படும் என அமைச்சர் நேரு கூறியிருந்தார். அமைச்சர் சொல்லி ஒரு வருடத்திற்கு மேலாகியும் இன்னும் எந்த முன்னேற்றமும் இல்லை என்கின்றனர் ஆர்வலர்கள். முதல்வரின் தனிப்பிரிவுக்கு கடிதம் எழுதி வெள்ளலூர் பஸ் ஸ்டாண்ட் பற்றி கேட்டனர். அந்த கடிதம் கோவை மாநகராட்சிக்கு அனுப்பப்பட்டது. தங்களுக்கும் திட்டத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்பது போல மனுவுக்கு பதிலளிக்காமல் கைவிரித்தது தமிழக அரசு. இதனிடையே கோவை மாநகராட்சி தரப்பில் பஸ் ஸ்டாண்டு குறித்த ஆர்வலர்களின் கேள்விக்கு பதிலளிக்கப்பட்டது. வெள்ளலூர் ஒருங்கிணைந்த பேருந்து நிலைய கட்டுமான பணியானது அரசின் இறுதி உத்தரவுக்கு பின்னர் தொடரப்படும் என கூறப்பட்டுள்ளது. உத்தரவிட வேண்டிய அரசு மாநகராட்சியிடம் காரணம் கேட்கிறது. மாநகராட்சி அரசின் மீது பாரத்தை போடுகிறது. இறுதியில் வாழைப்பழ காமெடி போல் ஆகிவிட்டது வெள்ளலூர் பஸ் ஸ்டாண்டு நிலை என புலம்புகின்றனர் பொதுமக்கள். இதற்கிடையில் கோவையில் சர்வதேச ஸ்டேடியம் அமைக்கப்படும் என அமைச்சர் உதயநிதி அறிவித்துள்ளார். முதலில் கிடப்பில் போடப்பட்ட திட்டங்களை நிறைவேற்ற வேண்டும் என்பதே கோவை மக்களின் எதிர்பார்ப்பாகும்.